அப்பா,
ஐயோ, என்ன என்ன என்னாச்சு?
சாதம் கையில கொட்டி. தாயே புண்ணியவதி, நல்ல உத்தியோகம் வாங்கி கொடுத்த. சாப்பிடறத தவிர சமையல் சம்பந்தமா எனக்கு ஒரு இளவும் தெரியாதே. போதும் போதும், இப்போ உங்க அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லிடுறேன்.
ஐயோ, என் கதி என்ன ஆகும்? கொஞ்சம் பொறுத்துங்களேன்.
ஆஹா, ஐயோ, வியாதியஸ்தர்களை கவனிக்க பொம்பளைகளை நரசா போட்டானே. அவன் இப்ப இருந்தா அவனுக்கு ஒரு கோயில் கட்டி அதுல அவனை தூக்கி வச்சு கும்பிடுவேன். உன் கையால உபச்சரணை பண்ணிக்க என் காலை கூட நெருப்புல வைக்கலாமான்னு தோணுது.
ம்,
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயிப்போச்சா? இப்போ உங்க அப்பா கிட்ட நான் யாருன்னு சொல்லிடுறேன்.
சொல்லிக்கிங்க.
சொல்லிக்கவா? இந்தாங்க, நான் யார் தெரியுமில்ல?
சரிதான், இப்படியே இருந்தா சாப்பாடு கூப்பாடுதான். மேல இருந்து அரிசி எடுங்க.
எந்த மேல? ஐயோ, பரணி மேல இருக்கு. பரவாயில்ல, பரணி மீதிலே பாய்ந்து ஏறுவேன் padmini பெண்ணின் கடைக்கண் பணியிலே. என்ன சிரிக்கிற ரசி? தன்னை தன நான் தானே நான் தானே நான் நான்.
மொள்ள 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 மொள்ள. ஐயோ, இரு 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 இரு.
ஏ மண்ணாங்கட்டி.
ஐயோ,
போங்க போங்க, சீக்கிரம் போங்களேன். ஐயோ, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இது வேற.
ஆமாண்டா, பவுடரை பார்த்த உடனே அதை எங்கதான் பூசிக்குதுன்னு தெரியாம தலையில வேற அள்ளி கொட்டிக்கிட்டியாக்கும். ஆமா, உள்ள என்னடா சத்தம்?
யாரவ?
என்னடா உள்ள சத்தம்னு கேக்குறேன்.
உங்க வீட்டுல பாத்திரங்களை எல்லாம் ரப்பர்ல செஞ்சு வச்சிருக்கீங்க, சத்தம் கேட்காம இருக்க.